வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SP SOLAR TECHNOLOGY, சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா one point one kilowatt solar off grid system so சங்கராபுரம் பக்கத்தில் சோழப்பட்டுங்கிற வில்லேஜில் போட்டுக்கிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம five fifty watts mono PERC off cut panel தான் போட்டுக்கிறோம். பிராண்டு பார்த்தீங்கன்னா நம்ம லூமினஸ் தான் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து லூமினஸோட டிஸ்ட்ரிபியூட்டர், அதனால தான் நமக்கு பேனலு, இன்வெர்ட்ரு, பேட்ரி எல்லாமே லூமினஸ் தான் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு மேலே வந்து மினி ரிலீஸ் பண்ணி பண்ணிக்கிறோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இபி வசதியே கிடையாதுங்க. இவங்களுக்கு வீடு கட்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இவங்களுக்கு கரண்ட் சர்வீஸ் வாங்க முடியல. இவங்களும் நிறைய ட்ரை பண்ணாங்க, ஆனால் கரண்ட் சர்வீஸ் வாங்க முடியாதனால இப்போ அவங்க அதுக்கு நிறைய செலவு பண்ணிட்டாங்க. ஒரு நாற்பதாயிரம் பக்கம் செலவு பண்ண சொன்னாங்க கரண்ட் வசதிக்காக. அதனால் சரி இதுக்கு மேலே பண்ண முடியாதுன்ட்டு அவங்க சோலாராக போய்க்கலான்ட்டு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு fridge, T V, light, fan, mixie இது எல்லாமே எல்லாமே வீட்டில் இருக்கிறது எல்லாமே யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம ஐநூற்றம்பது வாட்ஸ்க்கு ரெண்டு பேனல் ஒன் பாயிண்ட் ஒன் கிலோவாட்டுக்கு கொடுத்துக்குறோம். இன்வெர்ட்ரு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் த்ரீ கேவிஏக்கு கொடுத்துக்குறோம். பேட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ஏஹெச்சில் ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இது உங்களுக்கு லோடு வந்து இதுக்கு உங்களுக்கு நல்லா சரியாக போயிடுதுன்னு சொல்லியிருந்தாங்க. யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சர்ப்ளஸாகவே இருக்குது. மதியத்துலேயே பேட்ரி ஃபுல்லாகிடுது, சார்ஜ் ஆகிடுதுன்னு சொல்லியிருந்தாங்க. லோடு இன்னும் ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம இன்வெர்ட்டர் அதிகம் கொடுத்துக்குறோம். இன்னும் வேணும்னா அவங்க இன்னும் ஒவ்வொரு பேனலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நான் மொத்தம் நாலு பேனல் போடலாம் இந்த இன்வெர்ட்டரில். உங்களுக்கு இபி வசதி இல்லை, கரண்ட்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம லோ பட்ஜெட் தான் பண்ணி கொடுத்துக்குறோம். இது பார்த்தீங்கன்னா அந்த இன்வெர்ட்ரு பேட்டரிலாம் பார்த்துக்கிறீங்க.